இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்ட வீடியோவை கோபியே வந்து வீடியோ எடுத்து வந்து சோஷியல் மீடியாவில் வந்து போட்டாரு. ஸோ செம வைரலாக போயிட்டு இருக்கு. ராதிகாவோட அம்மா வந்து ராதிகாட்ட அந்த வீடியோ காட்டுறாங்க. செம்ம ஷாக் ஆகிறாங்க. இது யார் எடுத்து போட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே கோபி வந்துட்டு நான் தான் போட்டேன், அவள் என்னை எவ்வளோ இன்சல்ட் பண்ணா, உன்னோட ஃபோட்டோலாம் வந்து டிவியில் போட்டால, அதுக்காக தான் இதை எடுத்து நான் போட்டேன் அப்படின்னு சொல்கிறேன். உங்களுக்கு எங்காவது அறிவு இருக்கா? உங்களுக்கு கில்ட்டு ஃபீலிங்கே இல்லை, நீங்கள் தப்பு பண்ணதை உணராமலே வந்துட்டு அவங்க கூட வந்துட்டு சண்டை போட்டுட்டு இருக்கீங்க, உங்கள் கூட வாழறதுக்கே எனக்கு விருப்பமே இல்லை, எரிச்சலாக இருக்குது அந்த மாதிரி வந்துட்டு ராதிகா சொன்னோடனே, என்ன நீ எதுக்கு எடுத்தாலும் என்கிட்ட எரிஞ்செரிஞ்சு விழுற, நான் ஒரு நாள் ஃபுல்லாக ஜெயிலில் இருந்தேன், என்னை பார்க்க வந்தியா நீ அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அதுக்கப்புறம் கோவப்பட்டு வந்துட்டு கோபி வந்து போயிடுறாரு. ஸோ இந்த சைடு வந்து இனியாவுக்கு ரொம்ப இன்சல்ட்டிங்காக இருக்குது. ஏன்னா வந்து காலேஜில் எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே வந்துட்டு இவங்கள இந்த பொண்ணுக்கிட்ட வந்துட்டு ஃபோட்டோ எடுக்கிறது, உங்கள் அப்பா அம்மா தான் சண்டை போட்டுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு செமையாக கலாய்க்கிறாங்க. அந்த பொண்ணால் அங்கே காலேஜில் இருக்க முடியல. வீட்டுக்கு வந்து அவங்க அம்மா கிட்ட பயங்கரமாக கத்துறாங்க. எதுக்குமா நீ கம்ப்ளைண்ட் கொடுத்த, எதுக்குமா வீடியோலாம் போடுறீங்க, இப்போ யாரோட வாழ்க்கை, எங்கள் வாழ்க்கை தான்மா பாதிக்கப்படுது, நான் என்னால் யாருக்கிட்டையுமே தலை காட்ட முடியலம்மா, என்னை ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் கூட கால் பண்ணி வந்து கேட்டுட்டு இருக்காங்க, கிண்டல் பண்ணுறாங்க, எல்லாரும் என் முன்னாடி வந்து ஃபோன் எடுத்துகிட்டு வந்து காட்டுறாங்க, எனக்கு ரொம்ப டென்ஷனாக இருக்குமா அப்படின்னு சொல்கிறாங்க. என் மேலே தப்பு இல்லைன்னு உனக்கு தெரியும் இல்லைம்மா அப்படின்னு வந்து சொல்லும்போது, உன் மேலே தப்பு இல்லைம்மா, ஆனால் நீ கேஸ் கொடுத்துருக்க கூடாதுமா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து பேசுகிறாங்க. உடனே வந்துட்டு கோச்சிட்டு வெளியே போய் உட்காடுறாங்க. நான் வந்துட்டு எங்கள் அப்பா கிட்டே போய் சண்டை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜெனி கிட்ட சொல்லிட்டு வந்துட்டு உங்கள் அப்பா பார்க்கறதுக்காக போகிறாங்க. அங்கே வந்துட்டு ராதியோட அம்மா வந்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இங்கே எதுக்கு நீ வந்த, உங்கள் அம்மா வந்து உளவு பார்க்க அனுப்பிச்சாலா, இங்கே என்ன நடக்குதுன்னு பார்க்கறதுக்காக வந்திருக்கியா அப்படின்னு வந்து கேட்டோடனே இன்னும் வந்துட்டு செம்ம காண்டாகி அவங்க என்ன சொல்கிறாங்க, இனியா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்களால் தான் வந்து எங்கள் வாழ்க்கையை நாசமாயிடுச்சு, நீங்கள் வர்றதுக்கு முன்னாடி எங்கள் வாழ்க்கை ரொம்ப நல்லா இருந்தது, நாங்கள் சூப்பராக வாழ்ந்துட்டு இருந்தோம், சந்தோஷமாக இருந்தோம், நீங்கள் என்னைக்கு வந்தீங்களோ எங்கள் சந்தோஷமே போயிடுச்சு அப்படின்னு வந்து சொன்னோடனே ராதிகாவுக்கு செம்ம ஷாக்கு. என்னடி சொல்லிட்டு இருக்க, உங்களால் தாண்டி என் பொண்ணு வாழ்க்கை நாசமாக போச்சு அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை நீங்கள் வந்ததுக்கப்புறம் தான் இங்கே எல்லாரோடைய நிம்மதியுமே போயிடுச்சு அப்படின்னு சொன்னோடனே ராதிகாவுக்கு என்ன சொல்கிறதுன்னே தெரியல. உடனே வந்து ஜெனி பின்னாடியே வந்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவள் சொல்கிறது என்ன தப்பு, ஆமாம் நீங்கள் வந்ததுக்கப்புறம் தான் வந்துட்டு எங்கள் எல்லாரோடைய நிம்மதியுமே போயிடுச்சு, அதுக்கு முன்னாடியே அவங்க சந்தோஷமாக தான் இருந்தாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ராதிகா ரொம்பவே மனசு உடைஞ்சு போயிட்டு வந்துட்டு சூசைட் அட்டம் வந்து பண்ணுறாங்க. ஸோ வந்துட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, நம்மளால வந்துட்டு எவ்வளோ பிரச்சனை தான் வந்து தாங்குறது, இப்போ நான் இருக்கிறதுனால தான் உங்களுக்கு எவ்வளோ பிரச்சனை, நான் இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சூசைட் அட்டம் பண்ணிடுறாங்க. ஸோ வந்துட்டு மயூரி வந்து பயங்கரமாக அழுகுறாங்க. ஆனால் காப்பாற்றிடுறாங்க, எப்படியோ வந்துட்டு ராதிகாவை காப்பாற்றிடுறாங்க. இதுக்கெல்லாம் முழு காரணம் இந்த கோபி தான். ஸோ உங்களுக்கு என்ன தோணுது இந்த சீரியலை பற்றி அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள்.